இது நம்பி தானாக வளர்ந்தவா. எனக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா?
போயிட்டு வா தம்பி.
என்னங்க? ஆண்டவன நானும் இங்கு அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ளை, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவன நானும் இங்கு அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும். ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடு நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கு
சொந்தமில்லை அம்மா,
ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தம்,
சொந்தமெல்லாம் சும்மா.
ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமெல்லாம்.
ஏ ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு பக்கம், ஏ சின்ன மணி காலை நம்பி வந்த காலை நம்ம ஊரு வந்தாச்சு, வையக்கரை சென்றாச்சு, காடுகளை புரண்டு போகுது. ஏய்
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தார். தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பந்தந்தான், தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தார். தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து. நம்மை சுமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு
நம்மை சுமக்கும் பூமிய ஒரு கணக்கு பாட்டு இருக்குது.
நம்மை சுமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்க வரவுக்காக,
இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சும.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கு, ஆத்துக்கு பக்கம் யாரோ வச்சேன் தென்ன நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வெளியூர் சென்று வருகிற மருதேகி என்று உரைத்து விட்டு சென்றேன். என் கணவரை இதுவரை காணவில்லையே. நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். அவரை பார்க்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்ட துடியா துடிக்கிறது. என்னங்க எங்க இருக்கீங்க?
கண்ணே மருதேகி.
அத்தா, ஐயோ ஜடாமுனி எம்மா இது சொல்லல கரமுனிடியா.
ஏயா தொடலக்கரமுனியா நானா?
ஐயோ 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 ஐயோ, அமாடி அமாடி அமாடியா. ஐயோ டேய், யார் அவன்?
கண்ணே மருதேகி,
காலையில வந்து என் உயிர் எடுக்கிறேன்.
நான் யாருன்னு தெரியவில்லை. நான் தான் உன் கணவன் சந்திரசேகர் ஜமீன்.
ஏய், என் கணவர் நீயா? என் கணவருடைய அழகென்ன, அறிவென்ன, மனம் என்ன, குணம் என்ன, எவ்வளவு அழகா இந்த
அப்படி என்றால் உனக்கு நம்பிக்கை வரவில்லை. இப்ப வருவர நம்பிக்கை
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ என் இதய கனி குழந்தை மழலை எனக்கு நானும் பருண இன்பமே.
அதே பாடல், அதே நாட்டியம். கணக்கு
கரும்பு ஏற்றிருந்தாங்களே, ஃபீல்டு ஓவர் பழுக்குது, ஓவர் லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. சுகர் மில்லுக்கு நவுந்து போகுது இப்பதான்.
பாப்பா இறங்கி போட்டு வந்துருவேன்.
ஆ ஆ ஆமா
பக்கத்துல தாங்க அந்த போல பக்கத்துலயே. கணக்கு பிள்ளை, நீ எங்க?
வந்து நிக்கிறாருண்ணா.
யாரு இவனா?
என்னம்மா தாலி கட்டினவர் போய் அவன் வண்டி நல்லா தான் ஓடி, திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
நம்ப முடியல.
பட்டியல் எடுத்து விட்டு வெல்டிக்கு டிக்கிரிக்கு பைட்டுக்கு எல்லாம் முடிச்சு ஆர்டிஓ ஆஃபீஸ்ல எடுத்து போய் நிறுத்திக்கிறேன். நாளைக்கு வண்டி எப்சி
ஆமா, நானு பழைய அம்பாசிடர் காரு எத்தனை விட்டு ரசிங்க மாடையா.
அப்படி என்னுடைய கணவர் தான்.
சரிதான்.
என்னங்க? ஐயோ அம்மா, என்னடி தோலை பண்றது? என்னங்க
ஏய் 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 ஐயா,
ஐயோ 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 கடவுளே. ஏய் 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 ஏ குரங்கு தான், வேற என்ன?
குரங்கு மேல பண்ணாதடா. பேச மாட்டேங்குது.
சி
உருவம் மாறினா கூட புத்தி மாறுதா பாரு.
டேய், அன்னைக்கு வெள்ளியூர் திலக்கரத்திலே கட்டுப்படுத்தேன் சமமாக இருந்தது.
ஆமா.
என்னடா மோட்டு?
அது ஒண்ணும் இல்ல ஐயா, அதுக்கு முன்ன வசதி இல்லாத காலத்துல வீட்டுக்கு ஒரு சைக்கிள் வச்சிருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா அடிச்சுட்டுங்கன்னா பொறுமையா போவாங்க, சைக்கிள் எடுத்தாந்து விட்டுருவாங்க.
மீன் விட்டுருவாங்க.
இப்போ வசதி அதிகமாகி போச்சுங்க, வீட்டுக்கு 4 ஈர போண்டா வச்சுக்கிறாங்க.
இல்லப்பா, காஞ்சி போண்டா வச்சிருக்கிறான்.
அதாங்க அது ஹீரோ ஹோண்டா வண்டி எடுத்தா பொறுமையா போறது கிடையாது.
டேய், ஹீரோ ஹோண்டாடா. எப்படி?
ஸ்டார்ட் பண்ண
100ல போறான்.
போகும்போது 100ல போறது, வரும்போது ஐயா குய்ய நச்சுக்கு 108ல வாரிக்கின்னு வர்றாங்க. அதனால ஊர் தலைவர் என்ன சொன்னாரு, குழந்தைங்களா தெருவில் விளையாடுதுப்பா, தெருவுக்கு 4 வேகத்தடை போட்டுருந்தாங்க. அதுல ஒரு வேகத்தடையை தந்து இங்க போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் மாரியா, வேக தெரியாது.
என்னது
லூஸ் ஆயிட்டான்டா.
அதான் என்ன கேக்குற? இந்த கறி கடை அந்த நாய் உக்காந்துருக்கோம், எலும்பு போடுவாங்கன்னு பாக்கும். ஒரு எலும்பு போட்டாங்கன்னா எடுத்து முடிச்சுனா தொண்டையில குறுக்காச்சுக்கினா கத்துதே. போடா சப்ப
சப்ப போறான், சப்ப போறான், சப்ப போறான், சப்ப போறான், சப்ப போறான். எங்க போனாங்க? ஊருக்கு.
எங்கடா போறான்?
அவன் வீட்டுக்கு போறான்.
பேர் மாடை.
சரி பட்டுன்னு அடிச்சுடுவோம் நான். அது என்னன்னு கேட்கறவங்க தானே. அது ஒண்ணும் இல்லையா, அம்மா உள்ள இருந்து வரும்போது 4 படகு சுத்தி உள்ள கை வந்துக்குது.
ஐயா ஐயா,
அப்புறம் இறங்கி தூக்கி தூக்கி கொடுத்து ஏங்க அவுத்து சீன் நினைக்கிறேன்.
குழந்தை உதைக்கிறான்.
அந்த பக்கம் தலை அந்த பக்கம் உனக்கு தெரியும்.
இந்த பக்கம் தான் தலை இருக்குது. ஸ்கேன் எடுத்து பார்த்தேன்.
35 லிட்டர் கேனா
இல்ல 25 லிட்டர் ஸ்கேன். டேய், யார்ரா அவன்? ஸ்கேன் ஸ்கேன்ரா.
ஸ்கேன்.
கண்ணே மருதேகி, என்னடி இது?
என்னங்க அப்ப நான் வர சொல்லிட்டா?
சரியா.
நிறைவான கர்ப்பிணி.
அப்படி வா.
அட்டே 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 அட்டே.
அங்க சொல்லிங்கிறான்.
டேய், ஏண்டா திருமணம் முடிந்து நீண்ட நாட்கள் குழந்தை வரமெல்லாம் இப்போது அந்த அம்மனுடைய அனுகிரகத்தால் என் மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார்.
ஆமா
டேய் டேய், நான் செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
கேளு கேளு,
எனது குழந்தை என்ன செய்கிறேன் என்று ஆவலாக உள்ளது.
அந்த புதார் தள்ளிட்டு கேளு.
டேய் டேய், உள்ளே இருக்கும் எனது குழந்தையை குவா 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 என்று அழுகிறான்.
பயந்த குவா குவான்னு கத்தாத குள்ளேரி மாதிரியே கத்தான்.
யார்? டேய், மீண்டும் செவி கொடுத்து ஆவலாக உள்ளது.
மறுபடியுமா புதார தள்ளு.
டாடி.
பாரம்பா,
டேய், உள்ளே இருக்கும் எனது குழந்தை என்னை பார்த்து டாடி என்று அழைக்கிறான்.
எந்த வாத்தியாரா உள்ள சொல்லி கொடுத்துருப்பான் டாடின்னு
அதுவும் வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆங்கிலத்துல டாடின்னு கூப்பிட்டுருக்கான்.
டாடின்னு சொல்லி
அது உன்னை டாடின்னு கூப்பிட்டுருக்காது, போடா கேடி.
பிறகு
ராஸ்கல். உன்னை பார்த்தா கூப்பிட்டு டாடின்னு, அது என்ன பார்த்து கூப்பிட்டு டாடி.
அடப்பாவி,
எனக்கு பிறகிற குழந்தை
சின்ன டாடி, சின்ன டாடி.
உதமாட்ட கைத, உதமாட்ட கைத.
என்னை மருதேகி இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் வா.
என்னங்க அங்க ஈரமா இருக்குதுங்க.
தள்ளி உட்காருமா. இது இப்ப குசூடு.
என்னை மருதேகி, நீயோ நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
என்னங்க
அப்படி கூடாது. இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா, உனக்கே மாசத்துல இருக்கிறதா?
என்னங்க, எனக்கு மாங்காய் வேணும்.
என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளதா?
மாதவன் ஆஜகுதான் அம்மாவை கூட்டின்னு வந்தான். மாமரில் ஏறி மாமா சாப்பிட்டு கீழே வந்து செத்து போட்டோமே.
ஏத்து விடு. எங்க விந்து
என்னங்க, எனக்கு முட்டை சாம்பல் வேணுங்க.
டேய் டேய் டேய், என் மனைவிக்கு முட்டை சாம்பல் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளதா?
சோறு
டேய், அருமையான சாப்பாடு. அந்த தாய்க்குள்ளெல்லாம் அருமையான அன்போடு உபசரிச்சாங்க.
அங்க சாம்பல் இருக்குமா?
ஆமா, அடுப்பு பார்த்தேன்.
அம்மாவை கூட்டின்னு வந்தா ஒரு சொறி சொறி கொடு.
வந்தா எங்க சொறி
என்னங்க, எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
என்னை மருதகி. டேய் டேய் டேய், என் மனைவிக்கு டீ பிஸ்கட் வேணுமாண்டா?
பீபிஸ் கேட்டா
டீ பிஸ்கட்ரா
டேய், டீல தான் பிஸ்கட் தோண்டி சாப்பிடுவாங்க, அதில் ஒண்ணுமா தோண்டி சாப்பிடுவாங்க.
அந்நேத்தி தான் தண்ணி குடிக்கிட்டு. Oh my God.
என்னங்க, நான் சின்ன குழந்தையா இருக்கின்ற பொழுது எனக்கு பஞ்சு மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுப்பாரு. ஆமா,
டேய் டேய் டேய், பார்த்தாயா என் மனைவியார் ஆகினால் திருவாதில் இருந்த அதன் மீது ஆவலாக மோகம் கொண்டுள்ளார்.
குழந்தை மனசு.
ஏனென்றால் அவளுக்கு பஞ்சு மிட்டாய் ஒன்மாண்டா.
குஞ்சு மிட்டாயா
போடுங்க, இன்னொரு ஆடு போடுங்க, இன்னொரு ஆடு போடுங்க. சற்று நேரம் ஓய்வு எடுக்கட்டா?
ஓய்விடு ஓய்விடு.
மெல்ல மெல்ல நடந்து போமா.
இல்லன்னா
டேய் இருந்தாலும் டேய், எனக்கு உன்னிடத்தில் ஒரு உண்மை கூறு வந்துவிட்டேன்.
என்னங்க வாங்கிற வந்துட்டியா? சரி சொல்லு. இது உண்மையா சொல்லுங்க.
டேய், இந்த மந்திரிக்குள் கட்டப்பட்டவள் உலகாலும் நாயகி செல்லி என்று உரைத்தினி.
ஆமா
அந்த நேரத்தில் செல்லியவனை ஏற்றே இந்த மந்திரிக்குள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனிதன் அனைத்தும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உரைத்து அதற்கு செல்லி என உரைத்தால் தெரியுமா?
அரடே. என்னங்க
உன் கண்முன்னே காட்சி கொடுக்க வேண்டுமானால் எனக்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
நரபலி தானே? தோக்கராம்பரம் அவனை வெட்டு.
ஆமா என்ன வெட்டிடுங்க. அண்ணா நீ கையெத்துமோ, மாமா நீ காலத்துமோ, நீயும் கை புஜம் கை புஜம் கை.
டேய், நரபலி எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும்.
அரடே
தலைச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
பாரு,
டேய் கணக்கி கிராம கிராம சுற்றி திரிந்து அலண்டாவது அப்புறம் பெண்ணாச்சிடுமா போ.
எந்த கிராமத்துல போய் கேட்டு உதவி வாங்கிட்டு வர சொல்ற?
என்னடா சொல்ற?
ஆத்தா கேட்ட நரபலி நான் சாதாரணமாங்க. தாய்க்கு தலைமகளா இருக்கணும், தலைத்துக்கு சொந்த பெண்ணா இருக்கணும்னா எந்த கிராமத்துல போய் நாஞ்சியார் தெரியல முடியாது.
டேய், உன்னை நான் மலபர் நம்பிட்டேன்.
நம்பிட்டியா?
ஆமா.
நம்பிட்டு இல்ல?
ம்.
இன்னும் கொஞ்ச நேரம் தான் ராஜா சேர்த்துறமா சேர்த்துறமா.
ஏய், எங்கடா உயர்வான இடம்?
உயிர் வாழ இடத்துக்கு ஆத்தா கேட்ட நரபலினா
ஆஹா, தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சங்கர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
அட கையில வெண்ணெய் வச்சுக்கினியா நெய் கழிற?
என்னடா வேணும், என்னடா நெய், எனக்கு ஒண்ணுமே புரியல. புரியல, விளக்கமா சொல்லுடா.
வெண்ணெய் நெய்னா தெரியா?
தெரியல.
இப்ப அவங்க மனைவி இருக்காங்களே, அவங்க அப்பா அம்மாவுக்கு எத்தனாவது குழந்தை?
டேய், ஒரே மகள் ஒப்பற்ற மகள், முக்கியமா சொல்ல போனா தலைச்சு மனுடா அவன்.
அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பொண்ணு, தலைச்ச பொண்ணு.
ஆமா.
அம்மாவுக்கு உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சது எத்தனாவது குழந்தை?
ஏண்டா டேய், நாட்கள் குடல் இல்லாமல் இப்பதான் கங்கை அம்மனுடைய அருளால் நிறைமாத இருந்தாக இருக்கிறாள். தலைச்சங்கர சொந்த இருக்காடா?
கழுத்துக்கரு சுமந்துருக்காங்க. அப்புறம் அங்கேயும் இங்கேயும் தேடுற வெட்ராவும் பொண்டாட்டிய.
எமனி எமனி.
யார் சொன்னது? சொன்ன மயிர் போடுங்க.
ஏய், எமனி நறுமணி.
ஏங்க என்ன பொண்டாட்டி பொண்டாட்டின்ற? இந்த பொண்டாட்டி போனா 1000 பொண்டாட்டி கட்டலாம், இந்த குழந்தை போனா 1000 குழந்தை பெற்றுக்கலாம்.
ஆ!
ஆண்மை இல்ல, வீரம் இல்ல, வசதி இல்ல, ஆனா செல்லியம்மன் கண் எதிர வருவாளா, நமக்கு காட்சி கொடுப்பாளா?
ஆமா.
அதை யோசனை பண்ணுங்க.
டேய், உண்மைதான். அழைச்சிட்டு வர மனைவி.
ஏமோ
தந்தன தந்த தந்தன தந்தன தந்தனா.
ஒரு தேவதை போல் ஒரு பெண் இங்கே வந்தாலே உண்டோ?
ரோஜா கவுண்டர்ல நீ தான் குண்டோ.
என்னோட பெரிய குண்டு உள்ள இருக்குதுடா.
எனக்கு அடுத்த காரணம்
அழைத்த காரணம் 2 நாட்கள் பிறகு நீயோ நிர்மாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
ஆமாம்,
தாயும் சேயும் சுகப்பிரசாகர் மனதில் நாம் குலதெய்வ சென்று அம்மனுக்கு பொங்கல் வைப்பதாக வேண்டுதல்.
அப்படியே முக்கு
நானும் இதுதானே இருந்தேன்.
ஆடு தானா வந்து தலை கொடுக்கறது.
எனக்கு
பைத்தியம் பைத்தியம் லூசுமா நீ போமா.
தந்தன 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 தந்தனா தந்தன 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 தந்தனா தந்தன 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 தந்தனா. அம்மன் கோயில் கிழக்காலே நம்ம வழி மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே எதிர்க்குதையா எதிர்க்குதையா. அம்மன் கோயில் கிழக்காலே நம்ம வழி மேற்காலே. தந்தன தந்தன தந்தனா தந்தன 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 தந்தனாம்.
தூக்கினா குருவிகள்லாம் நான் அறிஞ்ச பாசையிலே மூக்குன்னு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே.
துக்கடா குருவி எல்லாம் நான் அறிந்த பாசையிலே மூக்குடு மூக்கு வைத்து முணு முணுன்னு பேசையிலே.
தூக்கினா குருவியெல்லாம் நான் அறிஞ்ச பாசையிலே மூக்குன்னு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே. மடைய திறந்து விட்டா மட தனி நிரம்பி வரும். மடைய திறந்து விட்டா மட தனி நிரம்பி வரும். மானோ காத்திருக்கி மஞ்சள் தாலி பார்த்திருக்கே.
அம்மன் கோயில் கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
அங்காள அம்மனுக்கு அடிகில பொங்கல் வச்ச, அங்காள அம்மனுக்கு அடிகில பொங்கல் வச்ச, ஆயிரம் பாட்டுக்கு தாடி எடுத்து எடுப்பாளே. சிங்கார அம்மனுக்கு சித்திரைய மனம் பிடிச்சா,
சிங்கார அம்மனுக்கு
சித்திரைய மனம் பிடிச்சா சங்கீத படிப்பதற்கு சாரீதம் அவள் கொடுப்பா.
அம்மன் கோயில் கிழக்காலே, அம்மா வழி மேற்காலே.
அம்மா, தாயே, நான் பிறக்க கங்கை அம்மா. எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு குறையில்லாமல் பிறக்க வேண்டும். தாயே, அம்மா, நீயே துணையா இருக்க வேண்டும் அம்மா. மஞ்ச புடவை கட்டி மங்காளம்மா, ஒய்யாரம்மா, சிங்காரம்மா, நட நடந்து அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வராளா.
அடி அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வராளா.
நடலையாட அங்காளியம்மா சுடலையாடி வராளா. நடலையாட அங்காளியம்மா சுடலையாடி வராளா. கோவிந்தா!
அங்காளியம்மா சுடலையாட வராளா.
தாயே! ஓடி வாடி அம்மா! ஓடியா! கோவிந்தா! ஏய்!
தாயே!
எழுந்துரு மேல. கோவிந்தா! சித்தாங்கி கட்டி சிக்கர கபகடத்தி அங்காளம்மா வராளா.
அங்காளம்மா வராளா.
அடி கங்கை அம்மா வராளா.
அம்மா வராளா.
நடலையாட அங்காளியம்மா சுடலையாடி வராளா. நடலையாட அங்காளியம்மா சுடலையாடி வராளா. கோவிந்தா! ஓடி வாடி அம்மா.